தமிழ்நாட்டிலும் பாஜக கூட்டணி ஆட்சி அமைய இருக்கிறதா? யார் சொல்றா? rahul gandhi. இன்னைக்கு rahul gandhi எழுப்பி இருக்கக்கூடிய கேள்வி அதிர்ச்சி தரும் கேள்வி. மகாராஷ்டிரா தேர்தல் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு அவர் ஒரு ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறாரு. அவருடைய ட்விட்டர் பேஜ் எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல. எனக்கு உண்மையிலேயே ஹார்ட் அட்டாக் வராத குறை, ஹார்ட் அட்டாக் வராத குறைங்க நிஜமா. அவருடைய ட்விட்டர் பேஜில் அவர் போட்டிருக்கிறாரு, மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக எவ்வளவு பெரிய சதியை செய்து வென்றிருக்கிறது அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? டேட்டாவோட சொல்றேன், என் டேட்டா இல்ல, rahul gandhi எடுத்து போட்டிருக்கிற டேட்டா. அந்த மாதிரியான ஒரு சதி திட்டத்தை இவர்கள் தமிழ்நாட்டில் நடத்தினால் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு அபாய கட்டத்திற்கு இன்றைக்கு இந்தியாவை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது பாஜக. மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி அமைந்தது எப்படி? ஒரு பூத்துல மட்டும், ஒரே ஒரு பூத்துல மட்டும் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க? அப்படி எத்தனாயிரம் பூத்துல பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? எத்தனாயிரம் பூத்துல என்னென்ன மாதிரியான தில்லுமுள்ளு வேலைகளை எல்லாம் டேட்டாவோட நம்பரோட சொல்றேன். மனசை நீங்களும் திடப்படுத்திக்கிட்டு இந்த வீடியோவுக்குள்ள நாம வந்து செல்வோம் என்று சொல்லி அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க அதிர்ச்சி அப்படிதான் சொல்லணும் இந்த இந்த வீடியோ மூலமாக. எனவே தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் கேட்டுக்கிட்டு கண்டன்குள்ள போலாம். அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்துல பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மே மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், கவனமா கவனிச்சுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. மொத்த வாக்காளர்கள் எவ்வளவு தெரியுமா மகாராஷ்டிரால? எட்டு புள்ளி ஒன்பது எட்டு கோடி. எட்டு புள்ளி ஒன்பது எட்டு கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது அஞ்சு வருஷம் கழிச்சு, பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, ஐந்து வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் தேர்தல் ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்பது கோடி வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. சார் இது என்ன சார், இது ஒரு பெரிய பிரச்சனையா, இது ஆச்சரியமா? இல்ல, அதுக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சி தகவல் பின்னாடி தான் வரப்போகுது. இதுல இருந்தே சொல்லிக்கிட்டு வந்தா தான் கவனமா கவனிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் நாடாளுமன்ற தேர்தலுங்க. ஆறே மாதத்துல சட்டமன்ற தேர்தல். ஒரு மாநிலத்துல ஆறு மாதத்திற்குள் சட்டமன்ற தேர்தல் வருவதாக இருந்தால் பொதுவாக தேர்தல் ஆணையம் என்ன செய்யும்னா, சட்டமன்றத்தை கலைச்சிட்டு நீங்க வந்து அவங்க முதலமைச்சரே பண்ணிடுவாங்க, சட்டமன்றம் கலைத்து நாடாளுமன்ற தேர்தலோட சேர்த்து நடத்திருக்கலாம். ஆனா மகாராஷ்டிரால சட்டமன்ற தேர்தலில் அவ்வாறு நடத்தினால் பாஜக படுதோல்வி அடையும் என்று வந்த ரிப்போர்ட்ஸ் என்ன பண்றாங்க, சட்டமன்ற தேர்தலை நடத்தல. ஆறு மாதத்துல, ஆறே மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர், மே மாதம் நாடாளுமன்ற தேர்தல், June July August September October November, November மாதம் சட்டமன்ற தேர்தல்.
வாக்காளர்கள் எவ்வளவு தெரியுமா? ஒன்பது புள்ளி ஏழு சுழியம் கோடி. எப்படி? ஒன்பது கோடியே எழுபது லட்சம் பேர். நாடாளுமன்ற தேர்தல் எவ்வளவு பேரு? ஒன்பது கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் பேர். உங்களுக்கு புரியறதுக்கு முப்பது லட்சம்னு கூட வச்சுக்கோங்க. ஒன்பது கோடியே முப்பது லட்சம் பேர் நாடாளுமன்ற தேர்தலில், ஒன்பது கோடியே எழுபது லட்சம் பேர் சட்டமன்ற தேர்தலில். எத்தனை பேர் அதிகம்? கிட்டத்தட்ட நீங்க நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் ஆறே மாதத்தில் அதிகரித்திருக்கிறார்கள். எப்படி ஆறு மாதத்தில் நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் அதிகமாவாங்க? ஐந்து ஆண்டுகளில் நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் அதிகரித்த வாக்காளர்கள் முப்பத்தோரு லட்சம் பேர். அஞ்சு வருஷத்துல முப்பத்தோரு லட்சம் வாக்காளர்கள், ஆறே மாதத்தில் நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். எப்படிரா சாத்தியம் அது? எப்படி? இந்த கேள்விக்கு தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் பதிலே சொல்லல. இதை விட பெரும் கொடுமை, அடுத்த கொடுமை, இதை விட பெரிய கொடுமை தான். ஐந்து மணி வரை வாக்கு சதவிகிதம், தேர்தல் ஆணையம் சொல்ற வாக்கு சதவீதம் ஐம்பத்தி எட்டு புள்ளி இரண்டு இரண்டு விழுக்காடு. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் ஐந்து மணி வரைக்கும் ஐம்பத்தி எட்டு புள்ளி இரண்டு இரண்டு விழுக்காடு. மறுநாள் காலையில ஒரு ஐம்பத்தி ஒன்பது விழுக்காடு, அறுபது விழுக்காடுன்னு சொன்னாங்கன்னா புரிஞ்சு கொள்ள முடியும். எக்ஸாக்டா சொல்ல முடியாதுங்க உடனேன்னு. மறுநாள் காலையில எவ்வளவு தெரியுமா? அறுபத்தி ஆறு புள்ளி சுழியம் ஐந்து விழுக்காடு. அறுபத்தி ஆறு விழுக்காடுன்னு வச்சுக்கோங்க. ஐம்பத்தெட்டு விழுக்காடு எங்க இருக்கு? அறுபத்தாறு விழுக்காடு எங்க இருக்கு? ம்? நீங்க எட்டு விழுக்காடு வாக்குகள் எப்படி அதிகமாகும்? சரி, ஏங்க சார் வாக்காளர்கள் போட மாட்டாங்களா சார்? அதுக்கும் டேட்டா இருக்கு. அடுத்த அதிர்ச்சி, அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியா இருக்கும். இப்ப இப்ப நான் சொல்ல போறதுதான் பேரதிர்ச்சி, உங்களுக்கு பேரதிர்ச்சி. rahul gandhi இந்த கேள்வி எழுப்பியிருக்கிறார். என்ன கேட்கிறாரு? பன்னெண்டாயிரம் பூத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாத நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வி உறுகிறது. சில தொகுதிகள்ல தோல்வியுற்ற எங்கெல்லாம் தோக்குறாங்க, எங்கெல்லாம் நமக்கு ஓட்டு இல்லைன்னு பாக்குறாங்க. இப்போ ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதிகள், அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ளேயும் பூத் வச்சிருப்போம்ல, வாக்கு வாக்குச்சாவடி மையங்கள். எந்த வாக்குச்சாவடி மையங்கள்ல நமக்கு கம்மியா இருக்குன்னு பாக்குறாங்க. அப்படி பன்னெண்டாயிரம் பூத்துகளை செலக்ட் பண்றாங்க. பன்னெண்டாயிரம் பூத். அந்த பன்னெண்டாயிரம் பூத்தை செலக்ட் பண்ணி ஐந்து மணிக்கு மேல் இந்த பன்னெண்டாயிரம் பூத்துல மட்டும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த பூத்துல பாஜகவுக்கு வாக்கு கம்மியாச்சோ அந்த பன்னெண்டாயிரம் பூத்துல மட்டும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல ஒவ்வொரு பூத்துலயும் சராசரியாக அறுநூறு வாக்குகள் பதிவாயிருக்கு. ஐந்து மணிக்கு மேல், சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் பதிவாகல, அஞ்சு மணிக்கு மேல அறுநூறு வாக்கு பதிவாயிருக்கு பன்னெண்டாயிரம் பூத்துலயும்.
இதுல என்ன சார் ஆச்சரியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாஜிக்கா யோசிச்சு பாருங்க. ஒரு ஓட்டை ஒருத்தர் போடுறதுக்கு போய் ஐடி செக் பண்ணி அவரு பார்த்து எந்த அப்செக்ஷன் எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்காம, மற்ற எதிர்கட்சிகள் எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்காம, கள்ள ஓட்டா அதெல்லாம் சொல்லாம செக் பண்ணிட்டு ஆபீசர் செக் பண்ணி அவர் கையில மை விரல் வைத்து அவர் வந்து என்ன செய்யணும், உள்ள போய் பொத்தான் அமைக்கிட்டு அந்த பீப் சத்தம் கேட்டு அவர் வெளியில வரணும். மினிமம் ஒரு நிமிடம் வச்சுக்கோங்க. மினிமம், நான் ரொம்ப குறைச்சு சொல்றேன், ஒரு நிமிடம் வச்சுக்கோங்க. குறைந்தது ஒரு நிமிடம்னாலும் அறுநூறு வாக்குகள். எவ்வளவு நிமிடம்? அறுநூறு நிமிடங்கள். That means பத்து மணி நேரம். அஞ்சு மணிக்குன்னா பத்து மணி நேரம்னா எவ்வளவு ஆச்சு கிட்டத்தட்ட? ஆ எவ்வளவு விடிய விடிய போச்சா? அப்ப அதிகாலை மூன்று மணி வரைக்கும் நடந்திருக்கணும், அப்படிதானே கணக்கு? அப்படி நடந்துச்சா? அப்படி இல்லை. அறுநூறு வாக்கு பதிவா இருக்குது ஒவ்வொரு பூத்துலனா ஐந்து மணிக்கு மேல் காத்திருந்து வாக்கு செலுத்தியது போன்ற எந்த தரவுகளும் வீடியோ ஆதாரங்களும் எதுவும் இல்லை. அப்ப எப்படி வாக்கு மட்டும் அதிகமாச்சு? பெட்டிக்குள்ள மட்டும் எப்படி வாக்கு தன்னால மாயாஜாலம் பண்ணி வந்து விழுந்துருச்சா? அறுபது விழுக்காடுங்கிறத ஃபைனல் டேர்ன் அவுட் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சுழியம் விழுக்காடு. எத்தனை? Point five zero point five zero குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு விழுக்காடு அதிகரிச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புள்ளி ஆறு நாலு விழுக்காடு அதிகரிச்சிருக்குது. அதாவது சாயங்காலம் அஞ்சு மணிக்கு என்ன சொல்றாங்க, அடுத்த நாள் காலையில என்ன சொல்றாங்க, அதை சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழு புள்ளி எட்டு மூன்று விழுக்காடு. எது? ஐந்து மணி வரை, மாலை ஐந்து மணி வரை பதிவான வாக்கு சதவிகிதம் அப்படின்னு நியூஸ்ல சொல்றாங்க இல்லையா? அதுக்கும் அடுத்த நாள் காலையில மொத்தமா மகாராஷ்டிரால எவ்வளவுப்பா வாக்கு பதிவாயிருக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா? ஏழு புள்ளி எட்டு மூன்று விழுக்காடு. அதுக்கு முந்தைய தேர்தல்கள்ல ஒரு விழுக்காடு, அரை விழுக்காடு இப்படி இருக்கும். இது வரும், ஒரு விழுக்காடு அரை விழுக்காடு வரும் மாற்று கருத்துல. எப்படா நியர்லி எட்டு விழுக்காடு எப்படி அதிகமா வரும்? எட்டு விழுக்காடு வாக்குகள் எங்கிருந்து அதிகமாக பதிவாகின? சரி, எட்டு விழுக்காடு வாக்குகள் அதிகமாக பதிவாகிறது. மூணு நாலு விழுக்காடு வித்தியாசத்துல பாஜக ஜெயிக்குது. ரெண்டு விழுக்காடு, மூணு விழுக்காடு, ஒன்றரை விழுக்காடுல பாஜக ஜெயிக்குது. அப்ப எட்டு விழுக்காடு வாக்கையும் அதிகமாக செலுத்தியே நீ இவ்வளவுதான் ஜெயிக்கிறேன்னா உண்மையிலே பதிவா இருந்தா நீ என்ன இருப்ப? கேவலமா தோத்திருப்ப. அதான உண்மை. அப்ப பாஜக உள்ளபடியே வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறது என்று சொல்வதே தவறான செய்தி. போர்ஜரி பண்ணி ஏமாத்தி கள்ளத்தனமா பாஜக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல ஏன் முடியல, கேரளால ஏன் முடியலன்னா டவுட் வரும் உடனே. ஏய் அது எப்படிடா அப்படிமா. அப்ப அந்த டவுட் வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யறது? பாஜக வளர்ச்சி அடைந்தது என்ற தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்.
அந்த தோற்றத்தை எப்படி ஏற்படுத்துவது? அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு மாபெரும் துரோகத்தை செய்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சொல்லித்தான் அவர் கூட்டணியிலிருந்து விலகினார். எனக்கு தெரியும், நீ நானும் இந்த வாட்டி கூட்டணி வைக்க வேண்டாம், என் ஓட் பர்சன்டேஜ் நான் அதிகப்படுத்தி காட்டணும், தமிழ்நாட்டுல பார்லிமெண்ட் எலெக்ஷன் வச்சு எனக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை, அதனால நீ என்ன செய், கூட்டணியிலேருந்து விலகிற மாதிரி விலகிக்க. ஆனா ஒண்ணு, எனக்கு எதிராக நீ எந்த ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டும் போடக்கூடாது. நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக புதியவர்களுக்கு வாக்களித்ததுன்னு கட்சியை ஏமாத்தினாங்க. ஒரு வலிமையான ஸ்ட்ராங்கான, நீங்க ஜெயக்குமார் மகன் மட்டும் நின்னார்னு நினைக்கிறேன், அதை தாண்டி மிக வலிமையான வேட்பாளர்களே நிப்பாட்டல அதிமுக. ஏன்? பாஜக இரண்டாவது இடத்துக்கு பல தொகுதிகளில் வர வேண்டும் என்பதற்காக, பாஜகவின் வாக்கு சதவீதம் உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட நாடகத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு பங்குதாரர். இவ்வளவு மோசமாக ஒரு சதியை செய்துதான் பாஜக என்ன செய்யுது, ஒவ்வொரு தேர்தலிலும் வெற்றி பெறுகிறது. அது வெற்றியாது? அது காசியப்பன் பாத்திர கடையில வாங்குற கப்பு தானே அது. எவ்வளவு அநியாயம் அது. நீங்க இது இதுக்கு இதுக்கு மத்தியில மத சண்டை, சாதி சண்டை, பொய் புரளி, ஒவ்வொரு எலெக்ஷனின் போதும் ஏதாவது ஒண்ணு சொல்றது. இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு எலெக்ஷன் வந்துச்சு, அந்த எலெக்ஷன் விட்டு என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? திருப்பதி லட்டில் மாட்டுக்கறி கலந்து விட்டார்கள், மாட்டு கொழுப்பு கிளப்பி விட்டாங்க எங்க இருந்தோ. திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு, அதை தமிழ்நாட்டோடு தொடர்பு படுத்தினார்கள், ஞாபகம் இருக்கா? இப்ப என்ன நடந்திருக்கு தெரியுமா? உண்மையிலே அந்த திருப்பதி லட்டுக்கு நெய் விநியோகித்த நிறுவனம் யாருன்னு கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த நிறுவனம். இன்னைக்கு விசாரணையில, சிபிஐ விசாரணையில அம்பலமாயிருக்கு. என்ன சொல்றாங்க, ஊபியை சேர்ந்த போலே பாபா என்ற நிறுவனம், போலே பாபா அப்படிங்கிற நிறுவனம் அவன் டைரக்டா தனக்கு கிடைக்கலைங்கிறதுக்காக நேரடியாக ஒப்பந்தம் பெற முடியாததால் ஏஆர் டெய்ரி பெயரை பயன்படுத்தி மோசடியாக ஒப்பந்தத்தை பெற்று அவன் என்ன செஞ்சிருக்கான், இந்த நெய்யை கொடுத்திருக்கான். அதுல மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறது சர்ச்சை வெளியாயிருக்கிறது. இப்போ மாட்டின கம்பெனிக்காரன் உத்தரப்பிரதேசத்து கம்பெனிக்காரன் ஏதோ பாபாங்கிற பேர்ல வச்சிருக்கான், போலே பாபா, போலே பாபா தானே, போலே பாபா. இப்ப இவனுக்கு எதிராக இந்த ஆந்திரால ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் பேர் என்ன, பவன் கல்யாண். கொதிச்சார், கொந்தளிச்சாரு, முட்டி போட்டே படியேறினாரு, என்னெல்லாமோ வித்த காட்டினாரு. கொதிப்பாரா? பாஜகவிற்கு எதிராக கொந்தளிப்பாரா? கொதிப்பாரா? மாட்டாரு. ஏன்? அப்ப நான் அப்பவே உங்ககிட்ட சொன்ன ஒண்ணு ஞாபகம் இருக்கா? எலெக்ஷன், அந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னு அந்த பிரச்சனை முடியும். அதே மாதிரி முடிஞ்சது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் தமிழ்நாட்டுல தேர்தலா திடீர்னு அப்பந்தான் இவங்களுக்கு முருகர் மீது பக்தியே வரும். போன தேர்தலுக்கு வேல் யாத்திரை சென்றார் நம்முடைய எல் முருகன், ஒன்றிய அமைச்சர். அதன் பிறகு முருகரை மறந்துட்டாங்க எல்லாரும். அப்புறம் திருப்பி இப்ப திடீர்னு ஞாபகம் வந்து இப்ப முருகர் மாநாடு அப்படிங்கிறாங்க. எங்க? மதுரையில. ஏன்? ஏன்னா தேர்தல் வர இருக்கிறது. தேர்தலுக்கு தேர்தல் இவங்களுக்கு முருகன் ஞாபகத்துக்கு வந்துருவாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இந்த மாதிரி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. ஒடிசாவில் தேர்தலின் பொழுது என்ன செஞ்சாங்க, பூரி ஜெகநாதர் வாழ்கைன்னாங்க. அது வரைக்கும் என்ன செஞ்சாங்க, பூரி ஜெகநாதரை பத்தி பேசல.
ஒடிசா எலெக்ஷன் ஒண்ணு பூரி அங்க போய் என்ன சொன்னாங்க? பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் கருவூல அறையின் சாவி தமிழர்களிடம் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறது. நம்ம நம்ம அத்தனை பேருக்கும் திருட்டு பட்டம் சுமத்தினார் மோடி. பாஜக யாரும் கண்டிக்கல. ஏன்? ஒடிசால எப்படியாவது ஜெயிச்சாகணும். இப்ப அடுத்த பீகார் தேர்தல் வர இருக்கிறது, பீகார்ல ஏதாவது எப்படியாவது ஜெயிச்சாகணும். அதுக்கு சில தந்திர வேலைகள், சதி வேலைகளை பாஜக செய்யும். தமிழ்நாட்டிலும் இன்னும் ஓராண்டில் தேர்தல் வர இருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டில் எப்படி ஆட்சி பிடிக்கிறது? அதுக்கு பல்வேறு வியூகங்களை பாஜக வகுத்திருக்கிறது. அதுல ஒன்றுதான் கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை விஜயை வைத்து கணிசமாக பிரிப்பது. நான் வந்து முதலே ஒன்று சொன்னேன், நான் வந்து நியூஸ் சேனல் இருக்கும்போதே சொன்னேன், யாரும் அந்த பெருசா நம்பல. நான் என்ன சொன்னேன், இந்த பாருங்க எனக்கு ஒரு டவுட் இருக்கு, நெய்வேலியிலிருந்து படப்பிடிப்பிலிருந்து விஜய் வருமான வரித்துறை அதிகாரிகளால் கார்ல அழைச்சிட்டு சென்னைக்கு வந்தாங்களோ, வரும்போது கார்லயே பேசி முடிச்சிட்டாங்க. கார்லயே பேசி இந்த பார் இதான் பிரச்சனை, உன்னோட அவ்வளவு டீட்டெயில்ஸ் மாட்டிக்கிச்சு, நீங்க வந்து தப்பிக்கவே முடியாது, இனி நீங்க தப்பிக்கணும்னா நீங்க கட்சி ஆரம்பிக்கணும், கட்சி ஆரம்பிச்சு திமுகவிற்கு செல்லக்கூடிய வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்று விஜயிடம் அப்பொழுதே பேசப்பட்டு விட்டது என்ற ஒரு ஐயப்பாட்டை நான் வச்சேன். இன்னைக்கு அந்த ஐயப்பாட்டை உறுதிப்படுத்துவது போல சில ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியா இருக்கிறது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அருண்ராஜ் அப்படின்னு ஒரு ஐஏ ஐஆர்எஸ் அதிகாரி, இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ், அந்த ஐஆர்எஸ் அதிகாரி அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலி கலெக்டர், இது டாக்டர். அவர் வந்து டாக்டருக்கு படிச்சு டாக்டரா இருந்தாரு. அப்புறம் அது பிடிக்காம என்ன செஞ்சாரு, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி, இல்ல இல்ல நான் எங்க வந்துடுறேன், ஐஆர்எஸ் அதிகாரியா வந்துடுறேன், ஐஆர்எஸ் அதிகாரியா வந்தார். வந்து வருமான வரித்துறை சோதனையில எல்லாம் ஈடுபட்டார். அந்த ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் அவர் தான் விஜயை அன்னைக்கு நெய்வேலியிலிருந்து அழைச்சிட்டு வந்தாங்கல்ல, வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை போட்டாங்கல்ல, அதை லீட் பண்ணவர் இந்த அருண்ராஜ்னு இன்னைக்கு பத்திரிகைகள் எழுதுகிறார்கள். இந்த அருண்ராஜ் இவர் தான் விஜய் என்ன செஞ்சிருக்காரு, அந்த விஜயனுடைய வருமான வரித்துறை சோதனைக்கு இவர் தான் மிக முக்கிய ஒரு அதிகாரியாக செயல்பட்டார் அப்படின்னு இன்னைக்கு செய்தி. இந்த அருண்ராஜ் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இப்ப தவெகவில் அதிகாரப்பூர்வமாக இணைகிறார். அப்ப இப்ப கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வருதா நான் சொன்னது? அப்ப இப்ப என்ன தோணுது எனக்கு, பாஜக ஏற்கனவே இந்த அதிகாரியை வைத்து அல்லது சில அதிகாரிகளை வைத்து விஜயை மிரட்டி இருக்கிறது. விஜயும் வேற வழி இல்லாம அரசியலுக்கு வராரு. திமுகவிற்கு செல்லக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காக அரசியலுக்கு வருகிறார். இப்ப வந்த பிறகு இவர் ஒழுங்கா இருப்பாரா மாட்டாரா, திடீர்னு ஏதாவது நமக்கு எதிராக பண்ணிட்டாருன்னா என்ன பண்றது? ஒரு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பை கொடுங்க. ஓய்ப்பிரிவு பாதுகாப்பை போட்டு எந்நேரம் அவரை யார் பார்க்க வர்றா, யார் பார்க்க போறா, அவர் எங்க போறாரு எங்க வராரு, எல்லா டீட்டெயிலையும் அப்டேட் பண்ணுங்க. பத்தல, இதுவும் பத்தல, உள்ளுக்குள்ளே ஒரு ஆள் போடு, என்ன பண்ணலாம், அந்த அதிகாரியை போடுன்னு சொல்லி இந்த அதிகாரியை போட்டிருக்கிறார்கள் விஜய்க்குன்னு நான் உறுதியா சந்தேகப்படுறேன். இப்ப விஜய்க்கு பாஜக பக்கத்திலே இருந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு அதிகாரி. அப்போ விஜயை வச்சு இன்னைக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்குகளை பிரிக்கிற ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னுடைய ஐயப்பாடு, சந்தேகம். அப்போ கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை ஒரு பக்கம் பிரிக்கக்கூடிய வேலை நடக்கிறது, இன்னொரு புறம் மறுபுறம் தேர்தல் ஆணையத்தின் துணையோடு எவ்வளவு தில்லுமுள்ளு செய்ய முடியுமோ தில்லுமுள்ளு செய்வதற்கான வேலைகள் நடக்கிறது. இன்னொரு பக்கம் மத உணர்வுகளை, மத சண்டையை தூண்டி விடுவதற்கான வேலைகள் நடக்கின்றன. இத்தனையும் தாண்டி தமிழர் நாம் நம்முடைய நம்ம என்ன சொல்றது, நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் தமிழர்கள் ஒன்றுபட்டு ஓரணி. இதுக்கு இதை கூட இன்னொரு சதி நடக்கு. அது என்ன தெரியுமா? அது இது எல்லாத்த விட பெரிய சதி. கிட்டத்தட்ட கோடிகளை நெருங்கிட்டுங்கிறாங்க வட இந்தியர்களுடைய வாக்கு. இங்க தமிழ்நாட்டுல வாக்கு இங்க வந்து ரேஷன் கார்டு எடுத்து ஓட்டு இங்க வாங்கி இருக்கக்கூடிய, ஓட்டுரிமையை தமிழ்நாட்டில் வாங்கி இருக்கக்கூடிய வட இந்தியர்களுடைய எண்ணிக்கை கோடியை நெருங்கிடுச்சுங்கிறாங்க. அப்படின்னா அவன் தான் தீர்மானிக்கிற சக்தி ஒரு காலத்துல, இன்னொரு பத்து வருஷத்துல அவன் தீர்மானிக்கிற சக்தியா மாறிடும். அப்ப அது அதெல்லாம் திட்டமிட்டு நடக்குதுங்கிறேன். திட்டமிட்டு வட இந்தியர்களை, வடவர்களை தமிழ்நாட்டிற்குள் அனுமதித்து திட்டமிட்டு நினைச்சாங்க உள்ள போன விட்டு அவங்கள. உம் இப்ப இவ்வளவு சிக்கல்களை தாண்டி நாம ஒன்றுபட்டு நின்றால் மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். தமிழ் சமூகம் இதே மாதிரி மத நல்லிணக்கத்தோடு, சமூக நல்லிணக்கத்தோடு இன்னைக்கு என்ன சொல்றது, தியாக திருநாள் என்று இஸ்லாமியர்கள் இன்றைக்கு பக்ரீத்தை கொண்டாடி வரக்கூடிய இந்த சூழலில் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, மத நல்லிணக்கத்தோடு, சமூக நல்லிணக்கத்தோடு, சாதிய மத மோதல்களில் மோதல்கள் இன்றி ஒரு தமிழ் சமூகம் இருத்தல் அவசியம். அதற்கு நம்ம பாஜகவை இன்னும் ரொம்ப எச்சரிக்கையாக அணுக வேண்டும் என்பதை மட்டும் சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.